நம்ம கூடவே சூரியனை சுற்றி வரக்கூடிய Venus எனப்படக்கூடிய வெள்ளி கிரகம் பூமியை பொறுத்த வரைக்கும் ஒரு சகோதரி மாதிரி தான். ஆனா அந்த சகோதரி தான் இப்போ மரணக்கற்களை எங்களுடைய பூமிக்கு கொண்டு வரப்போகுது என விஞ்ஞானிகள் சொல்றாங்க. சூரியனை நாங்கள் கவனிக்கும் போது சூரியன் மறைவதும் தோன்றுவதும் ஒரு அழகான நிகழ்வு மாதிரி தோன்றலாம். ஆனால் அதே சூரிய ஒளிக்குள்ளே மரணக்கற்கள் பதுங்கிக் கொண்டிருப்பதை நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டோம். கேட்பதற்கு சற்று பயமாக இருந்தாலுமே பூமிக்கு எப்படியான ஆபத்து வரப்போகுது என்பதை வாங்க விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன் நீங்கள் எங்களோட சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருந்தா எங்களுடைய சேனலை Subscribe பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க காணொளிக்குள் போகலாம்.
Venus எனப்படும் வெள்ளி கிரகம் பூமிக்கு மிக அருகில் இருப்பதால் எப்போதும் ஆராய்ச்சிக்கான முக்கிய இடமாக இருக்கிறது. ஆனால் அந்த கிரகம் ஒரு புதிய ஆபத்தை கொண்டிருக்கிறது என்பதை நிபுணர்கள் கண்டறிந்துள்ளனர். சோ பவுலோ பல்கலைக்கழகத்தை சேர்ந்த நிபுணர் வலேரியோ கர்ருபா தலைமையிலான குழுவினர் வீனஸின் சுற்றுப்பாதையில் பயணிக்கும் குறைந்தது 20 விண்கற்கள் இருப்பதை கண்டறிந்துள்ளனர். இந்த விண்கற்கள் வீனசுடனே சூரியனை சுற்றுகின்றன. இவை வீனசுடன் ஒரே சீராக பயணிக்கின்றன என்பதால் வீனசுக்கு நேரடியாக மோத வாய்ப்பில்லை. ஆனால் இவை ஒரு சிறிய காந்த விசை மாற்றம் ஏற்பட்டாலே தங்கள் பாதையை விட்டு விலகி பூமிக்கு நேராக வந்துவிடலாம் என்பதே பெரிய ஆபத்து. நாங்கள் பூமிக்கு அருகில் வரக்கூடிய விண்கற்களை தொடர்ந்து கண்காணித்து வருகிறோம். நாசா, ESA, Russia போன்ற பல உலகளாவிய விண்வெளி அமைப்புகள் இதை செய்கின்றன. ஆனால் Venus இருக்கும் திசையில் பார்ப்பது சூரிய ஒளிக்கதிர்கள் காரணமாக மிகவும் கடினம். இதனால் இந்த விண்கற்கள் Venus அருகே பதுங்கியிருப்பதை தொலைநோக்கிகளால் கண்டுபிடிக்க முடியவில்லை. எனவே இவை பூமியை நோக்கி வரும்போது நம்மிடம் தயாராக இருக்கும் நேரம் வெறும் 2 முதல் 4 வாரங்கள் மட்டுமே இருக்கும். விரிவாக ஆய்வு செய்யப்பட்ட முக்கியமான விண்கற்களாக 2020 SB, 2020 CL1 என்பன காணப்படுகின்றன. இவை பூமியின் சுற்றுப்பாதைக்கு மிக அருகில் செல்லும் வகையில் உள்ளன. இவற்றின் பாதை பூமியின் பாதையை மிக நெருக்கமாக கடக்கின்றன. இதனால் இவை சற்று திசை மாறினாலே பூமியை மோதுவதற்கான சாத்தியம் மிக அதிகம். இவற்றின் அளவு சுமார் 330 அடி முதல் 1300 அடி வரை இருக்கலாம். இதில் பெரிய ஒன்று பூமியை மோதினால் அது ஹிரோஷிமா அணுகுண்டை விட 10 லட்சம் மடங்கு சக்தியை வெளியிடும். ஒரு பெரிய நகரம் முழுவதையும் அழிக்க இது போதுமானதாகும். சிலி நாட்டில் உள்ள ட்ரூவின் வான் காட்சியகம் இந்த விண்கற்களை கண்காணிக்கலாம் என நிபுணர்கள் நம்புகின்றனர். ஆனால் அதற்கும் நாம் நடவடிக்கை எடுக்க முடியுமா என்பது சந்தேகம். வீனஸை நோக்கி ஒரு விண்கலம் அனுப்பி அதன் அருகிலுள்ள விண்கற்களை நேரடியாக கண்காணிக்க வேண்டும். அவற்றின் துல்லியமான பாதையை தெரிந்து கொண்டு அவை பூமிக்கு வருவதற்கான சாத்தியத்தை முன்கூட்டியே கண்டுபிடிக்க முடியும்.
சரி, இந்த காணொளியின் முடிவில் ஒரு விடயம் நமக்கு புலப்படும்.
Venus அருகே பதுங்கியுள்ள விண்கற்கள் நம்மை எப்போது தாக்கும் என்பதற்கான எச்சரிக்கை காலம் மிகவுமே குறைவாக உள்ளது. பூமிக்கு நேரடியாக மோதக்கூடிய அபாயம் உள்ள விண்கற்கள் ஏற்கனவே இருப்பது உறுதியாகியுள்ளது. இது போன்ற சூழ்நிலைகளை எதிர்கொள்ள விண்வெளி ஆராய்ச்சியில கூடுதல் முதலீடு, அதே சமயம் செயல்திறனும் அவசியமாக உள்ளது. இந்த காணொளி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட்ஸ் பக்கத்துல மறக்காம பதிவிடுங்க.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.